அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேஷின் பணிவான வணக்கம். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எஸ்டர்டே வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருந்தது அப்படின்னு. அதாவது கால் ஆப்ஷன்லையும் சரி புட் ஆப்ஷன்லையும் சரி, ஸோ ஒரு சைட்வேஸ் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பட் மார்னிங்ல ஒரு பை சைடு போனால் கூட, ஸோ மார்னிங் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ஒரு ஒன் தேர்ட்டிக்கு மேலே, ஸோ மார்னிங் சொல்ல முடியாது, ஒரு ஒன் ஓ கிளாக் வரைக்குமே ஒரு கொஞ்சம் பையிங் போனது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைட்வேஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் படாத பாடுபடுத்தி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரில் வந்து பேங்க் நிஃப்டி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு அப் அண்ட் டவுன் மார்க்கெட் தான். கிட்டத்தட்ட call option and put option எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்திருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு up and down market. So closing வந்து எந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா, ஸோ இப்போதைக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ல தான் பார்த்தீங்கன்னா ஸோ மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் க்ளோசிங் தான். ஒரு பெரிய அளவில் கேஷ் ஃப்ளோ வந்து நடக்கல. அதே மாதிரி கால் ஆப்ஷன் சைடு அதிகமாக பை பண்ணியோ புட் ஆப்ஷன் சைடு செல் பண்ணி ஸோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்கல. ஒரு ஈக்குவல் க்ளோசிங் தான். ஸோ nse பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் ஆயிரத்தி ஐநூத்தி எட்டு வந்து பாசிட்டிவ், டிக்ளைன்ஸ் வந்து ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு, அன்சேஞ்ச் வந்து எயிட்டி ஃபோர். ஒரு ஸ்டேபிளா தான் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டி செவன்ல. ஸோ பாதிக்கு பாதி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவும் இருக்கு. ஸோ அதனால தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் கேஷ் ஃப்ளோ வந்து நடக்கல. ஃபிஃப்டி டூ வீக் ஹைல எயிட்டி ஃபைவ் ஸ்டாக்ஸும் ஃபிஃப்டி டூ வீக் லோல தேர்ட்டி ஃபைவ் ஸ்டாக்ஸும் ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ தேர்ட்டி ஃபைவ் கம்பேர் பண்ணுறது எயிட்டி ஃபைவ் ஸ்டாக்ஸ் ஒரு mid cap and small cap stocks வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவ்ல வந்து க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ செக்டார் வைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, so sector wise I T sector மட்டும் கொஞ்சம் பாசிட்டிவ், மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா so auto sector, bank Nifty so எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் ஸ்லைடு காட்டுது. ஸோ இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நெகட்டிவும் கிடையாது, பெரிய அளவில் ஒரு பாசிட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிள் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து high weightage stocks. So high weightage stocks எடுத்துக்கிட்டா கூட ஒரு அப் அண்ட் டவுன் தான். ஸோ ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரியும். So H D F C, State Bank of India morning கொஞ்சம் பைல இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல்லிங், மறுபடியும் பையிங். ஸோ ஒரு வாலட்டிலிட்டியான மார்க்கெட் தான். ஸோ என்ன மாருதி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி நைன் பாயிண்ட்ஸ் ஏறி ஒரு one point one nine percentage வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்புறம் Sun Pharma one point three six percentage வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு வாலட்டைல்ன்றனால ஒரு பெரிய இதை வச்சு ஒரு பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறத வந்து நாளைக்கு வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. ஸோ நாம டேட்டாஸ் ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவா இருக்கட்டும், ஒரு N S E sector wise closing, high weightage எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கிறனால ஸோ நம்ம சார்ட்ல வச்சு தான் பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ சார்ட்ல வச்சு பண்றதுக்கு முன்னாடி பேங்க் நிஃப்டியில ஸோ நேத்தே நான் வந்து இந்த லைன் வந்து டிரா பண்ணியிருந்தேன், fifty six thousand two eighty four. So இந்த ஜோன், ஸோ ஃபிஃப்டி சிக்ஸ், ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் நடந்திருக்கு, இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிடுச்சு முந்தா நேத்து.
ஸோ இந்த இடத்துல பிரேக் அவுட் எடுத்து மறுபடியும் ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. ஸோ கண்டிப்பா கீழே இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டா ஒரு செவன்டி ஒன் பாயிண்ட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. இதுக்கு மேல வந்து பையர்ஸ் வந்து போக விடலை. ஸோ அதனால க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் லோவை பிரேக் அவுட் ஆனாலும் கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஒரு four hundred to five hundred points பக்கம் ஸோ நாளைக்கு வந்து ஒரு ஒன் சைட் செல் மார்க்கெட் வந்து நாம வந்து எதிர்பார்க்கலாம் பேங்க் நிஃப்டியில. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் bank Nifty and bank X ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து ஒரு செல் சைடு தான் நாளைக்கு. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே அதே தான். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹேமர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டி பொறுத்த வரைக்கும் ஹேமர் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கிறதுனால ஸோ இதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து twenty five thousand ten. Suppose ஒரு கேப் அப்லேயே ஓப்பன் ஆனா கூட இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டென் வந்துட்டு ஸோ கண்டினியூஸாக கீழே இறங்கிறதுக்கு சான்சஸ் வந்து நாளைக்கு வந்திருக்கு. ஸோ நாளைக்கு நிஃப்டி எக்ஸ்பைரிங்கனால ஸோ நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டென்னுங்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லாம சப்போஸ் கேப் அப்லயோ இந்த ஹையெல்லாம் பிரேக் அவுட் பண்ணாம இந்த க்ளோஸுக்கு கீழேயே ஓப்பன் நடந்துருச்சு அப்படின்னா ஸோ கண்டினியூஸா பார்த்தீங்கன்னா இந்த ஹேமர் கேண்டில் ஃபெயில் ஆயிட்டு இந்த லோ பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா twenty four thousand five hundred வரைக்கும் ஸோ அகைன் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிஃப்டியில வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து சென்செக்ஸ் பார்க்கலாம். ஸோ சென்செக்ஸோட ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து eighty two thousand sixty nine. So finnifty. So fin நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ ஹையா பிரேக் அவுட் பண்ணியிருக்கு, ஒரு ஹேமர் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஹையா பிரேக் அவுட் பண்ணா மட்டும் பை சைடு பாசிபிள். ஸோ மற்றபடி செல்லிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான் ஃபின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ஒரு சில ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா finnifty and mid cap நிஃப்டியில வந்து கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா ஒரு பாசிட்டிவ் சைடு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்கு. So finnifty and mid cap Nifty மட்டும் கொஞ்சம் பை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ மற்றபடி நிஃப்டியா இருக்கட்டும், பேங்க் நிஃப்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல் சைட் க்ளோசிங், அதாவது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா ஒரு டெக்னிக்கல் வைஸா இன்னும் வந்து ஒரு பை வந்து கன்ஃபர்மேஷன் வந்து நடக்கல. அப்படியே நிஃப்டி ஒரு கேப் அப்ல ஓப்பன் ஆனாலும் இந்த twenty five thousand ten resistance எடுத்துட்டு அகைன் வந்து ஃபாலோ ஆகக்கூடிய சான்சஸ் தான் இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயில் காலையிலே சொல்லியிருந்தேன் சிக்ஸ் தௌசண்ட் எயிட்டீன் வந்து ட்ரா பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஸோ நல்ல ஒரு பை தான். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நேத்தோட ஹையை பிரேக் அவுட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இதோட பிவோட் ஜோன் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஜோன் எடுத்துக்கிட்டா இந்த ஃபைவ் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஸோ நாம வந்து பை பண்ணலாம். இந்த இடத்துல வந்து two fifteen minutes candle green colour candle form ஆனா ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இப்போ வந்து மார்க்கெட் வந்து எக்ஸாக்டா ஒரு மிட் பாயிண்ட்ல தான் நிற்குது. ஸோ என்ன சொல்றதுன்னா நைன்டி பர்சன்டேஜ் ரிஸ்க் இந்த இடத்துல. ஸோ மார்க்கெட் இப்போ க்ரூட் ஆயில் நிற்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து ரிஸ்கான இடம் தான். ஸோ இந்த இடத்துல பை எடுத்து பை எடுத்தா கூட நம்ம மாட்டிக்குவோம். ஏன்னா பை எடுத்தா திடீர்னு இந்த இந்த பிவோட் வரைக்கும் மார்க்கெட் இறங்கிடுச்சு அப்படின்னா ஸோ பை சைடு மாட்டிக்குவோம். செல் எடுத்துட்டா ஸோ பையர்ஸ் உள்ளார வந்துட்டாங்கன்னா செல் சைடு மாட்டிக்குவோம். ஸோ அதனால நைன்டி பர்சன்டேஜ் ரிஸ்க்ல தான் இப்போ மார்க்கெட் நிற்குது. ஸோ எந்த இடத்துல வந்தா செல்லோ பையோ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஒன்று இந்த பிவோட் பாயிண்ட் வந்தா பை வந்து ட்ரை பண்ணலாம். Five thousand nine twenty six வந்தா ட்ரை பண்ணலாம். ஸோ இவ்வளோ தூரம் இறங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதுக்கும் என்கிட்ட வந்து ஆன்சர் கிடையாது இன்னைக்கு. ஸோ அதனால five thousand nine twenty six வந்தா ஸோ நம்ம வந்து பை பண்ணலாம். ஸோ செல்லிங் எங்க ட்ரை பண்ணலாம்னா இன்னைக்கு ஹை, வேற வழியே கிடையாது. இன்னைக்கு ஹை தான் பார்த்தீங்கன்னா செல்லிங்கான ஜோன். ஸோ இந்த இடம் five thousand one nought one. So five thousand one nought one ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த செல்லிங் ஜோன்ல ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மேல டவுன் ஆயிருக்கு. So again double top resistance எடுத்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் பக்கம் ஸோ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதனால அந்தந்த six thousand one nought one வந்தா இறங்கும், இல்லைன்னா five thousand nine twenty six வந்தா ஸோ பை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இப்போ நடுவில் நிற்கிற இந்த இடம் வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து ரிஸ்க் தான். பையும் ஆகாது, செல், அதாவது பை ஆகும் செல் ஆகும். சப்போஸ் ஏதாவது நம்ம பேப்பர் ட்ரேட் பண்றப்ப ஏதாவது மாறிடுச்சு அப்படின்னா ஸோ நிறைய பாயிண்ட்ஸ் லாஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா மூவ்மெண்ட் பெருசாகவும் போயிட்டு இருக்கு, ஸ்டாப் லாஸ் போட்டும் கட்டுப்படி ஆகாது. ஸோ பார்த்து கரெக்டாக வந்து ட்ரேட் பண்ணுங்க paper trading. Okay, so next வந்து பார்த்தீங்கன்னா naturalgas. So naturalgas பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பிரேக் அவுட், அதாவது ஹையா நேற்று ஹையா பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போயிட்டு இருக்கு. ஸோ இதோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா two eighty two point seven வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதோட டார்கெட் வந்து இன்னைக்கு ஹையும் பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. ஸோ இன்னைக்கு ஹையை பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. ஸோ இதோட அடுத்த டார்கெட் வந்து two eighty two point seven வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸ்ல வந்து இருக்கு. ஸோ க்ரூட் ஆயில் மட்டும் நிறைய ஸ்டாப் லாஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்று அவாய்ட் பண்ணிருங்க, இல்லைன்னா இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்தால் மட்டும் ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாப் லாஸ் போட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். So okay friends, so okay friends, மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.